ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். நேற்று ஸ்டோரி நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானே சொல்லும்போது ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணி, அதை சொல்கிறது, நல்லா சிரிச்சிட்டேன். ஹாப்பியாக இருந்துச்சு அதை சொல்லும்போது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நான் இன்னும் கமெண்ட் பார்க்கல. பிஃபோர் கமெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் அந்த ஸ்டோரி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பிஃபோராக என்ன பார்த்தோம், அவங்களுக்குள்ளே ஏதோ ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு கன்வே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதை ஏதோ மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையாங்கிறது அவங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. ஐ மீன் பவிக்கும் தெரியல, ஹனிக்கும் தெரியல. ஏதோ ஒன்று வளரிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இவங்களோட கம்யூனிகேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் குட் நைட் சொல்லிட்டு, அவங்க ரெண்டு பேரும் குட் நைட் சொல்லிட்டு தூங்க போயிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ் போவாங்க. ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா நேராக போயிட்டு லாகின் பண்ணிட்டு அவசர அவசர அவசரமாக நேராக எங்கே போவாங்க, ஆஃபீஸ் பியூனோட கேபின் போவாங்க. கேபின் போயிட்டு லாக் பண்ணுவாங்க. அவங்க உடனே எட்டி பார்த்துட்டு, ஏ என்ன நீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏ வா வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிம்பாங்க. என்ன சொல்லு, ஐயோ மேம் இருக்காங்க திட்டுவாங்க. ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் வா வா அப்படிம்பாங்க. சரி நீ போ, நான் வரேன் டீ குடிக்கிற இடத்துக்கு. எல்லாமே ஒரு சைக்கிளில் தான் பேசிட்டு இருப்பாங்க. நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் வா அப்படின்ட்டு இவங்களும் அவங்களோட ரெகுலர் டீ ஷாப்புக்கு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு பவி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க மேம் கிட்ட, மேம் எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்குது, நான் போய் ஒரு டீ சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வருவாங்க. வந்துட்டு, ஏ எதுக்குடி நீ அங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஐயோ நான் உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லணும், நீ என்னடா ஜாலியாக போய் உட்காந்துட்டு இருக்க, இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு தலை போகிற காரியம் அப்படிம்பாங்க. தலை போகிற காரியம் தான் அப்படிம்பாங்க. என்ன ஆச்சு சொல்லு ஃபர்ஸ்ட் அப்படிம்பாங்க. ஏன் நம்ம தான் எப்போவுமே லஞ்சில் பேசணும்ல, அப்போ பேசிக்கலாம்ல, இப்போவே சொல்லி ஆகணுமா? ஐயோ ஆமாம் எனக்கு இப்போவே சொல்லி ஆகணும் அப்படிம்பாங்க. சரி ஓகே என்ன விஷயம் சொல்லு. ஐயோ மறந்துட்டேனே அப்படிம்பாங்க. உன்னை அடிச்சு தும்சம் பண்ணிடுவேன். ஏய் நீ தானே கூப்பிட்ட, நீ கூப்பிட்டேன்னு வேற நான் வந்துட்டு நீ இப்போ என்ன மறந்துட்டேன்னு சொல்ற. இல்லை நான் அது வந்து ஒழுங்கு மரியாதையா உண்மை சொல்லு பவி, என்ன விஷயம் சொல்லு, சும்மா மழுப்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படிம்பாங்க. ஐயோ பவி ப்ளீஸ் என்னன்னு சொல்லேன் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை சரி சொல்கிறேன் கேளு அப்படிம்பாங்க. ம் சொல்லு. நேற்று நைட்டு நீ என்னை ரூமில் ட்ராப் பண்ணியா? ஆமாம் ட்ராப் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனேன்னா? ஆமாம் போனேன். நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆனேன்னா? சரி ஆனேன். அப்புறம் சாப்பிட்டேன்னா? அதான் தெரியுமே என்ன சொல்லு. சரி சரி தாத சொல்கிறேன். ஸோ என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஹனிக்கிட்ட பேசினா, இங்கே பாரு பவி, இதெல்லாம் நீ ரெகுலராக பண்ணுறது, புதுசாக எதாவது பண்ணால் சொல்லு, சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காத. ஐயோ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, நீ இப்படி இடையில இடையில பேசினா எனக்கு நான் சொல்ல வர்றதை நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க பவி. இன்னைக்கு என்னமோ நீ ரொம்ப பண்ற பவி, சரி என்னன்னு சொல்லு, சீக்கிரம் சொல்லு பவி, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி சொல்றேன். நேற்று நான் ஹனிக்கிட்ட பேசினா, பவி இது நீ ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஸோ சைலண்டா நான் சொல்றதை மட்டும் கேளு அப்படிம்பாங்க.
வா ம் சரி சொல்லு அப்படிம்பாங்க. நேற்று நான் ஹனிக்கிட்ட பேசினேன், அப்போது ஏதோ பேசினேன், என்னமோ சொன்னேன், ஆனால் என்ன சொன்னேன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு அப்படிம்பாங்க. ஏய் என்னடி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படிம்பாங்க. என்னமோ படம் டைலாக்கெல்லாம் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா நான் உண்மையதான் சொல்கிறேன். நேற்று நைட்டு நான் அவகிட்ட ஏதோ தான் பேசினேன், ஆனால் என்ன பேசினான்னு எனக்கும் புரியல, அவளுக்கு புரிஞ்சுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பேசிட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படிம்பாங்க. ஆ அதான் அன்னைக்கு நீ சொன்னியே. என்னைக்கு நான் சொன்னேன்னு? அதான் அன்னைக்கு நீ சொன்னல ஹனியா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஆனால் நான் அன்னைக்கு சொல்லும்போது நீ இல்லைன்னு தானே சொன்ன. ஆ இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கு. ஏய் என்னடி சொல்ற நீ, ஃபர்ஸ்ட் ஒழுங்கா சொல்லு. அன்னைக்கு நீ சொன்னல, அன்னைக்கே அது இல்லை, இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவ கூட பேச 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 ஒருவேளை இதுவா இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அவ கூட பேசும்போது நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் ரொம்ப யோசிச்சேன்னா அப்படியே படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டு யோசிச்சேன்னா அப்ப என்னோட ஆறாவது அறிவு இது சொல்லுச்சு அப்படிம்பாங்க. உனக்கு ஆறு அறிவெல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்கா? ஏய் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இது ரொம்ப தப்பு. இருக்கு அப்படிம்பாங்க. இருக்குன்னு சொல்ற, சொன்னேன்னு சொல்ற, என்ன சொன்னேன்னு சொல்ற தெரியாதுங்கிற, நீ ஏதோ ஃபீல் பண்ணன்னு சொல்ற, நீ ஃபர்ஸ்ட் அவகிட்ட எப்படி கன்வே பண்ண சொல்லு அப்படிம்பாங்க. அதுதான் எனக்கே தெரியலையே, நேற்று ஏதோ சொல்லிட்டேன், ஆனால் என் மனசுக்குள்ள இருந்ததெல்லாம் சொன்ன மாதிரி ஒரு ஃபீல். ரிலாக்ஸாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோ நான் அவகிட்ட சொல்லிட்டேன் எல்லாத்தையும், எனக்குள்ளே இருந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் அப்படிம்பாங்க. ஐயோ பவி எனக்கு வேலை இருக்கு பவி அப்படிம்பாங்க. என்ன நான் உன்கிட்ட சொல்லாம வேறு யாருக்கிட்ட ஷேர் பண்ணுவேன்? நீ ஏன் அப்படி சொன்ன? அப்படியே உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி, நீ என்ன சொல்றேன்னு ஃபர்ஸ்ட் புரியுதாடி அப்படிம்பாங்க. ஐயோ உனக்கு புரியலையா? நான் இவ்வளோ நேரம் உனக்கு புரியுதுன்னு நினச்சி தானே சொல்லிட்டு இருக்கேன், உனக்கே புரியலையா? அப்ப அவளுக்கு சுத்தமா புரிஞ்சிருக்காதே. தெரிஞ்சா சரிதான், சரி நான் கிளம்புறேன். ஏ நெல்லு, எங்க கிளம்புற கிளம்புற எங்க போயிட்டு இருக்க இப்போ அப்படிம்பாங்க. ஏய் எனக்கு வேலை இருக்குடி, முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ண வேண்டியது இருக்கு, ஆடிட்டிங் நான் கொடுக்கணும். நீ மாதிரி இப்படி கூட்ட வச்சுட்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த மாதிரி கக்கிக்கிட்டு இருந்தா நான் அது என்னத்தன்னு கேட்கறது? ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் நீ போ, தண்ணி அடிக்கிறவன் பேசுறது கூட ஏதாவது புரியும் போல, நீ பேசுறது ஒரு கன்றாவே புரிய மாட்டேங்குது. ஏய் நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன், இங்க பாரு, நேற்று நைட்டு நான் வீட்டுக்கு போனேன், இங்க பாரு பவி, தயவு செய்து சொல்றேன், என்ன விஷயமோ அதை டைரக்டா சொல்லு, இல்லையா எதுவுமே சொல்லாத அப்படிமா. சரி சரி ஓகே ரிலாக்ஸ். நேற்று நைட்டு நான் ஹனிக்கிட்ட பேசினேன், நான் அவ மேலே என்ன ஃபீல் பண்ணுறனோ அதை நான் அவளுக்கு கன்வே பண்ணேன். அது அவளுக்கு புரிஞ்சிச்சின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் புரிஞ்சிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் அதை உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், உனக்கு புரியலன்னு சொல்கிற. கேட்டால் தண்ணி அடிச்சிருக்கியான்னு வேற என்னை கேட்குற, என்னப்பா அப்படிம்பாங்க. ஏய், நீ தண்ணி அடிக்கிறியோ இல்லையோ, நீ என்னை பாடா படுத்துகிற பாடுக்கு நான் போய் தண்ணி அடிச்சிடுவேன் அப்படிம்பாங்க. ஏ அபச்சாரம் அபச்சாரம், என்ன இப்படியெல்லாம் பேசுகிற நீ, இதெல்லாம் குடும்ப பொண்ணுக்கு அழகா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு, அதெல்லாம் நாத்தம் அடிக்கும், அது பக்கத்தெல்லாம் போகக்கூடாது, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேளு, எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படிம்பாங்க. கிளாரிட்டியா? என்னடி கிளாரிட்டி வேணும் உனக்கு? இல்லை, எனக்கு ஹனியை பிடிச்சிருக்கு. அப்பா, இதை சொல்கிறதுக்காடி இவ்வளோ நேரம்? ஓ, அப்போ இவ்வளோ நேரம் நான் இதை தான் சொல்ல வரேனே உனக்கு புரியலையா? சரி ஓகே விடு, இப்போ புரியுதுல்ல, எனக்கு ஹனியை பிடிச்சிருக்கு, அதை நான் அவகிட்ட நேற்று சொன்னேன், ஆனால் அது அவளுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்ல. நீ சொன்ன மாதிரி சொல்லு, நீ இப்போ சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா அவளுக்கு புரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சொல்லியிருந்தா அவளுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது அப்படிம்பாங்க. இல்லை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சொல்லலை, அப்போ இப்போ சொன்ன மாதிரி சொன்னியா? இல்லை அப்படி சொல்ல, அப்போ வேற எப்படி சொன்ன? நான் வேற மாதிரி சொன்னேன். எந்த மாதிரி சொன்னேன்? அது வேற மாதிரி சொன்னேன், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, அது அவகிட்ட மட்டும் தான் சொல்ல முடியும். சுத்தம், நீ சொல்கிற இந்த மாதிரியே எனக்கு புரியல, நீ சொன்னால் வேற மாதிரியே அவளுக்கு எந்த மாதிரி புரிஞ்சிருக்கணும்னு தெரியல. என்னமோ பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நீ என்ன ரியலைஸ் பண்ணுறன்னு உனக்கு புரிஞ்சிருச்சா? ம், புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிச்சு? எனக்கு தேன்மொழியை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அவள் என் லைஃப்பில் வேணுங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, அவள் இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாதுங்கிறது புரிஞ்சிருச்சு, அவள் கூட இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு புரிஞ்சிருச்சு, அவள் கூட நான் உரிமையாக சண்டை போடுறேன்னு புரிஞ்சிருச்சு, அவள் கூட மட்டும்தான் சண்டை போடுவேன்னு புரிஞ்சிருச்சு, அவகிட்ட மட்டும்தான் கெஞ்சுவேன்னு புரிஞ்சிருச்சு, அவகிட்ட மட்டும்தான் வெக்கமே இல்லாமல் திரும்பி பேசுவேன்னு புரிஞ்சிச்சு, அவகிட்ட நான் காலில் கூட விழுவேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, அவள் தான் என் உலகங்கிறதும் புரிஞ்சிருச்சு, என் உலகத்துல இனி அவள் மட்டும்தான் அப்படிங்கிறதும் எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாள். அப்படியே இவ்வளோ விஷயத்தையும் கேட்டுட்டு ஆஃபீஸ் குயினு அப்படியே ஷாக்கா ஆன்னு நிற்பாங்க. ஏ என்ன இவ்வளோ தூரம் கேட்டு நீ இப்படி இப்படி கல் மாதிரி நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படிம்பாங்க. இவ்வளோ மனசுக்குள்ளே வச்சிருந்தியா? அதை புரிஞ்சுக்க உனக்கு இவ்வளோ நாள் ஆச்சா? இவ்வளோ நாள் இது உனக்கு தெரியாதா? அவளை உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது புரியாமலே இருந்துட்டியா? இப்பயாவது புரிஞ்சிச்சே, அது வரைக்கும் சந்தோஷம். அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் அவகிட்ட சொல்ல அப்படின்னு. அதான் நான் சொல்கிறேன்ல, நேற்று சொன்னேன், ஆனால் அவளுக்கு புரியல போலயே. எனக்கு வேற இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு பயப்படுற? அதான் உனக்கு இவ்வளோ புரிஞ்சிருக்கு, உன் உலகமே அவ தான், அவ தான் உன் உலகம், உன் உலகம் அவ தான்னு சொல்கிறியே, அப்புறம் என்ன? கரெக்டு தான், ஆனால் ஒருவேளை நான் சொல்லி அவ ஏதாவது எஸ்கு புஸ்கா திட்டி விட்டு அப்புறம் எதோ ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? என்னாலலாம் அவகிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார் பவி, எனக்கு உன்னோட சுச்சுவேஷன் புரியுது, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், don't worry. நிஜமாவா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு ஹனிக்கும் உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்கிற? அதெல்லாம் எனக்கு தெரியல, பட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ வேணா சொல்லி பார்த்தா தானே தெரியும். சொல்லி பார்க்கலாம், சொன்னதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டா? ஏய், அவளா தானே உன்கிட்ட வாலண்டரியாக பேசினா, வாலண்டரியாக பேசினா அது இருக்குன்னு அர்த்தமா? வாலண்டரியாக பேசுறதுனால மட்டும் அது கிடையாது. இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா உன்னை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கா. அண்ட் அவள் உன்னையும் சுற்றி சுற்றி வேற வரா. நீ சொன்ன மாதிரி வெக்கமே இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டாலும் அவளே வந்து உங்ககிட்ட பேசுகிறா. உங்களுக்குள்ள அந்த ஈகோவே இல்லை, நீயா நானா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு மேபி அவளுக்கும் உன்னை பிடிச்சிருக்கலாம். ஆனால் இது எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் அவள் ஒரு வேளை முழிச்சிட்டு இருந்திருக்கலாம். அவள் உன்கிட்ட சொன்னால் நீ எப்படி எடுத்துப்பியோ அப்படின்னு தெரியாமல் கூட அவள் பயந்துட்டு இருக்கலாம்ல. ஏன்னா நீ பேசும்போதே கொஞ்சம் அப்படி இப்படி தான் பேசின, இதில் இது வேற சொன்னால் நீ என்ன நினைப்பியோ தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் நீ தான் யாரையுமே பக்கத்துலேயே அண்டை விட மாட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான், ஆனால் இவ மட்டும் எப்படி எனக்குள்ளே வந்தான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. மேபி அவளுடைய சேட்டை, அவளோட பேச்சு, அவளுடைய அந்த அக்கறை, ஸோ இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கலாம். உன்னையே அறியாமல் நீ அவளை அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ ஏன் நான் ஒன்றை அக்செப்ட் பண்ணலை? ஏய், ரெண்டும் வேற வேற. உன் மேலே ஃபஸ்ட்டே எனக்கு அது ஃபீலிங்ஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு அட்ராக்ஷன் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஸோ வந்தது ஒரு அட்ராக்ஷன், அதை நான் ரியலைஸ் பண்ணேன், அதை நீயே எனக்கு புரிய வச்ச. ஒரு வேளை உண்மையான லவ்வாக இருந்திருந்தா நானும் இவ்வளோ அளவுக்கு நார்மலாக இருந்திருக்க மாட்டேன், உன்னாலையும் என் கூட நார்மலாக இருந்திருக்க முடியாது. என் மேலே வந்தது ஒரு அட்ராக்ஷன், ஸோ அது எனக்கு புரிஞ்சிருச்சு. அண்டு நான் என் லைஃப்பில் உன்னை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் என் அட்ராக்ஷன் இம்பார்ட்டனா இல்லை உன் ஃப்ரெண்ட்ஷிப் இம்பார்ட்டனான்னு பார்த்தா எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான் இம்பார்ட்டன்ட், அட்ராக்ஷன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவ மேலே இருக்கிறது அட்ராக்ஷன் இல்லை, it's love. எனக்கு தெரிஞ்சு அவளும் உன்னை விரும்புகிறா. ஸோ நீ எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, நீ சொன்னனா மேபி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிங்கிறா. ஆனால் என்னை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாதே. உன்னை பற்றி அவளை பற்றி உனக்கு தெரியாதுன்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன். உன்னை பற்றி அவளுக்கு ஃபுல்லாகவே தெரியும். என்னோடய பாஸ்ட் லைஃப் அப்படிம்பாங்க. பாஸ்ட் லைஃபா? என்ன உன் பாஸ்ட்? ஓ, உனக்கும் தெரியாதுல்ல, எனக்கு பாஸ்ட் லைஃப் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை, அதை நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறதா இல்லை, அந்த அது எனக்கு முடிஞ்சு போன ஒரு விஷயமும் கூட. ஸோ அதனால நான் அதை பற்றி பேச விரும்பலை அப்படி சொல்லுவாங்க. Then okay, அதை நீயே சொல்லிட்டல அது முடிஞ்சு போன விஷயம் அப்படின்ட்டு. முடிஞ்சு போன விஷயத்த நீ ஏன் இவ்வளோ போட்டு குழப்பிட்டு இருக்க? That அது முடிஞ்சு போச்சு, பாஸ்ட் முடிஞ்சது முடிஞ்சதுதான். இனிமேல் அதை வந்து நீ வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் அதை நீ முடிச்சிட்ட. முடித்த ஒரு விஷயத்த உனக்குமே அதை மறுபடியும் எடுக்க விருப்பம் இருக்காது. ஸோ உன்னோட லைஃப்பை புதுசாக ஸ்டார்ட் பண்ணு. உன் லைஃப்பை இதுக்கப்புறம் எப்படி நீ வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படி வாழு. தென் அந்த வாழ்க்கையில் உனக்கு ஹனி தான் வேணும்னு நீ ஃபிக்ஸ் ஆயிட்ட, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க, அதே மாதிரி அவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா தென் அப்புறம் என்ன, உங்களை யாரும் இங்கே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. இந்த உலகத்தில் you are free bird. எங்கே வேணாலும் சுற்றலாம், எப்படி வேணாலும் சுற்றலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஹாப்பியாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆஃபீஸ் குயின். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க பவி. அப்போது ஆஃபீஸ் குயின் மறுபடியும் சொல்லுவாங்க, ஹே பவி, சொல்கிறதுக்கு எதையும் யோசிக்காத, ஜஸ்ட் ரிலாக்ஸ். உன் மனசு என்ன சொல்லுது? அவள் வேணும்னு சொல்லுதா வேணாம்னு சொல்லுதா? வேணும்னு சொல்லுது அப்படின்னா அதில் கான்ஃபிடென்ட்டாக இரு, தெளிவாக இரு, கண்டிப்பாக முயற்சி செய், உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உன் லைஃப்பில் முன்னாடி என்ன நடந்துச்சோ அது நடந்து முடிஞ்சு போனது. அதை நீ மறுபடியும் யோசித்து உன்னோட லைஃப்பை நீ ஸ்பாயில் பண்ணிக்காத. அவன்கிட்ட பேசு, கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரேடியாக புரிய வைக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாவது அட்லீஸ்ட் புரிய வைக்க ட்ரை பண்ணு. மேபி அவளுக்கு புரியலாம். பட் புரிய வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். நீ ஒரு விஷயத்த புரிய வைக்கிறதுங்கிறத தாண்டி நீ என்ன ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறதையாவது அவகிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் அவள் புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சிக்காததும் அவளோட விருப்பம். நீ என்ன ஃபீல் பண்ணுறியோ அதை நீ சொன்னாதான் அவங்க மனசில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரிய வரும். இல்லைன்னா தெரியாமலே போயிடும். ஸோ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனசில் இருக்கிறதெல்லாம் ஓப்பன் பண்ணி அவகிட்ட சொல்லு.
அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அவ மனசுக்குள்ளே இறங்கும்போது அவளுக்கு ஏதாவது ரியலைஸ் ஆனா, அவளுக்கு அது புரிஞ்சா, அதுக்கப்புறம் அவளே ஒரு டிசைட் பண்ணுப்பா. பட் எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க நீ ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உடனே பவி சொல்லுவாங்க, இல்லை இல்லை என்னால் முடியாது, எனக்கு கண்டிப்பாக அவள் வேணும், நான் அவசரப்பட்டு ஏதாவது சொல்லி அவள் என்னை விட்டு போயிட்டான்னா எனக்கு என்னால் அவளால் அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஆஃபீஸ் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக உன்னோட ஹனி உன்னை விட்டு போக மாட்டாங்க. உன்னை விட்டு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்குள்ள அப்பப்போ நடந்த சின்ன சின்ன சண்டை, அப்பயோ just at least 1 day 2 day கூட அவங்க கேப் கூட எடுத்துக்கல, உடனே உடனே உனக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்னா உன்னை எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உன்னை எந்த விதத்துலையும் அவங்க வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியே அவங்களையும் மீறி சண்டை வந்தாலும் அதை உடனே சமாதானம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் உன்னை விட்டு எப்படி போவாங்க சொல்லு? உன் மனசுல இருக்கிறது சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். நீ தேவையில்லாமல் அவங்க போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி பயப்படாத பவி அப்படிம்பாங்க. சரி எப்போ சொல்லட்டும்? நல்ல நேரம் பார்த்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு தாம்பூல தட்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் சொல்லு அப்படிம்பாங்க. ஏ இதெல்லாம் வாங்கிட்டு போகணும், அவள் எங்கே இருக்கா, எப்படி இருக்கா, எந்த ஊரில் இருக்கான்னு தெரியல, இதெல்லாம் நான் எப்போ வாங்கிட்டு எப்போ எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது அப்படிம்பாங்க. தெரியுது இல்லை, உன்கிட்ட போய் சொன்னா பாரு, ஃபோனில் தானே பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபோன்லேயே கன்வே பண்ணு அப்படிம்பாங்க. பண்ணலாம், எப்படி டைரெக்டாகவே எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதா? அதுவும் உன் விருப்பம், உனக்கு எப்படி சொல்லணும்னு தோணுதோ அப்படி சொல்லு. எனக்கு எப்படி சொல்லணும்னு தோணுது தெரியலையே, அது எனக்கும் தெரியாது, இது உன்னுடைய லவ், நீ தான் முயற்சி பண்ணணும், அதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன். உனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, உனக்கு புரியல எப்படின்னு சொன்னா வேணுமா ஹெல்ப் பண்ணுறேன். என்னெல்லாம் இங்கே இந்த தூது அனுப்புகிற வேலையோ இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, வாழை ஒட்ட வெட்டிடுவேன், ஓகேவா? நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், இனிமே விருப்பம். அண்டு இன்னைக்கு நைட்டு எப்படியும் நீ உன் ஹனிக்கிட்ட பேசுவ, சரி என்ன பேசுனாவது என்கிட்ட சொல்லு. என் ரெண்டு லவ்வர்ஸ் என்ன வேணா பேசிப்போம், அதெல்லாம் நீ ஏன்டி கேட்குற அப்படின்பா. அப்பா லவ்வர்ஸ் ஆமா, வெளியில சொல்லிடாத, எல்லாரும் சிரிச்சிடுவாங்க அப்படிம்பாங்க. இருடி இரு, எனக்கும் ஒரு நேரம் வரும், நானும் யாருன்னு காட்டுறேன், அவகிட்ட என் மனசுல இருக்கிறத நான் சொல்றேன், ஜெயிக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாவே வந்து உன்னை மீட் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடுற தண்ணியில வேணுமா எழுதி வைக்கிறேன், பத்திரமா இருக்கும் அப்படிம்பாங்க. ஓடுற தண்ணியில எழுதிச்சு எப்படி பத்திரமா இருக்கு, போய் வேலையை பாரு, எனக்கு வேலை இருக்கு அப்படின்ட்டு போவாங்க. என்ன இவ லூஸ் மாதிரி சொல்லிட்டு பாரு, ஓடுற தண்ணியில என்னை பார்த்து அவ்வளோ ஏய் நான் அந்த மாதிரிலாம் இல்லடி, நான் சொன்ன சொன்ன பேச்சு காப்பாற்றுவேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் பார்க்கலாம் பார்க்கலாம், நீ ஃபர்ஸ்ட் காப்பாத்து, நான் ஓடுற தண்ணியில எழுதுறதா இல்லை தேங்குற தண்ணியில எழுதுறதான்னு நான் அப்புறம் யோசிக்கிறேன் அப்படிம்பாங்க. என்ன இவ என்னை பத்தி இவ என்ன நினச்சிட்டா, நான் யாருங்கிறதை இவளுக்கு நான் காட்டுறேன், காட்டுறேன். ஹனி வரேன், நைட்டு வந்து நான் உனக்கு கவனிச்சுக்கிறேன். சரி நீ போ, இதுக்கு மேலே இங்கே பேசிட்டு இருந்தால் நம்மளை பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. நம்மளும் போய் நம்ம வேலையை பார்க்கலாம். நானும் போய் என் வேலையை பார்க்குறேன். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். It's okay. உங்களோட நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் தான் தூங்க போகிறேன். நீங்களும் ஸ்டோரி கேட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. Good night.